الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் விசேட அமர்வுகள் என்ற தலைப்பின் கீழால் சில முக்கியமான அம்சங்களை தொடராக பார்த்து வருகின்றோம். அதன் வரிசையில் இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் அல்குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பும் அதனுடைய வகைகளும் என்ற தலைப்பின் கீழால் சில அம்சங்களை நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையில் அல்குர்ஆனை ஓதுவதை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம் என்று கூறினோம். அதிலே முதலாவது, குர்ஆனை ஓதுகின்ற சந்தர்ப்பத்தில் அதிலே சொல்லப்பட்ட அம்சங்களை உண்மைப்படுத்தி கொண்டும் அதிலே சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களை பின்பற்றி கொண்டும் ஒருவர் நடந்து கொள்வார் என்றால் அதுதான் முதலாவது வகையாக இருக்கின்றது. அதற்கு திலாவத்துன் ஹுக்மியா என்று சொல்லப்படும் என்று கூறினோம். அதே போன்று இரண்டாவது வகையாக சாதாரணமாக குர்ஆனை பார்த்து ஓதக்கூடிய அமைப்பு, இதுதான் பரவலாக அதிகமான மக்களிடத்திலே காணப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பு தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள் என்று சில செய்திகளையும் நாங்கள் இனங்காட்டினோம். குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பதுடைய சிறப்பு பற்றி பார்த்தோம். குர்ஆனை திறமையான முறையிலே ஓதக்கூடியவர்களுடைய சிறப்பு பற்றி பார்த்தோம். குர்ஆனை திக்கி திக்கி சிரமப்பட்டு ஓதக்கூடியவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக பார்த்தோம். அதே போன்று அல் குர்ஆனை ஓதக்கூடிய மூமின் எதற்கு உதாரணமாக இருப்பான் என்பது பற்றியும், அல் குர்ஆனை ஓதாத மூமின் எதற்கு உதாரணமாக இருப்பான் என்பதை பற்றி வரக்கூடிய ஒரு செய்தியையும் பார்த்தோம். அதே போன்று இந்த குர்ஆனை பொறுத்த மட்டிலே மறுமை நாளிலே அதனை ஓதக்கூடியவர்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக வரும் என்பது பற்றி வரக்கூடிய ஒரு செய்தியை பார்த்தோம். அதே போன்று ஒரு மனிதன் ஒரு பிரதேசத்துக்கு சென்று சிரமப்பட்டு இரண்டு ஒட்டகைகளை வாங்கி வருவது, அவன் பள்ளிவாசலுக்கு சென்று இரண்டு ஆயத்துகளை கற்றுக்கொள்வது அல்லது ஓதுவதற்கு நிகராக மாட்டாது. மாற்றமாக இரண்டு ஆயத்துகளை ஓதுவதன் மூலமாக அவன் அடையக்கூடிய நலவுகள், நன்மைகள் இரண்டு ஒட்டகைகள் கிடைப்பதை விட சிறந்ததாக இருக்கும். அதே போன்று 3 ஆயத், 4 ஆயத், 5 ஆயத் என்று ஆயத்துகளை அதிகரித்து அதிகரித்து ஒட்டகங்களுடைய எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு பார்க்கிற நேரத்தில் அவ்வாறு ஓதுவதற்குத்தான் சிறப்பு இருக்கிறது என்பது பற்றி வரக்கூடிய ஒரு செய்தியையும் நாங்கள் பார்த்தோம். அதே போன்று இன்னும் சில செய்திகளையும் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அல் குர்ஆனை ஓதுவது தொடர்பாக, அதே போன்று அல் குர்ஆனை கற்றுக்கொள்வது தொடர்பாக இன்னும் நிறைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில முஸ்லிம்லே பதிவாக இருக்கக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியையும் சொல்லலாம். இந்த செய்தியை பொறுத்த மட்டிலே பலரும் அறிந்த ஒரு செய்தியாக, பலரும் அடிக்கடி மார்க்க உபன்யாசங்களிலே செவியேற்ற ஒரு ஹதீஸாக இந்த செய்தி இருக்கின்றது. அதுதான் நபி அவர்கள் கூறுகிறார்கள், மஜ்தம கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லா, அதாவது ஒரு கூட்டம் அல்லாஹுடைய வீடுகளிலே ஒரு வீட்டிலே ஒன்று சேர்கின்றது. ஒரு கூட்டம் அல்லாஹுடைய வீடுகள், அதாவது பள்ளிவாசல்கள்ல ஒரு பள்ளிவாசலிலே ஒன்றிணைந்து யத்லூன கிதாப் அல்லாஹ், அவர்கள் அல்லாஹுடைய வேதமான அல் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும், வயததாரசூனஹு பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் ஒருவருக்கொருவர் அந்த குர்ஆனிலே உள்ள விடயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அதன் மூலம் பல்வேறுபட்ட நலவுகள் உண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படி ஒரு கூட்டம் தங்களுக்கு மத்தியில் குர்ஆனில் அம்சங்களை கற்றுக் கொடுத்து கொண்டு இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த கூட்டம் சிறப்புக்குரிய ஒரு கூட்டமாக இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபி அவர்கள் சொல்கிறார்கள், இல்லா நஸத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்களுக்கு மத்தியிலே சகீனத் எனக்கூடிய அமைதி நிலவும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு கூட்டம் பள்ளிவாசலிலே இருக்கின்றது, குர்ஆனை ஓதுகின்றது, இந்த கூட்டத்துக்கு மத்தியில் அல்லாஹு தஆலாவுடைய சகீனத் எனக்கூடிய அமைதி உண்டாகும் என்று சொல்லி முதலாவது நலவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். உண்மையிலே இந்த சகீனத், இந்த அமைதி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும், உள்ள மனிதனாக இருந்தாலும், எவ்வளவு பட்டம் பதவிகளோடு இருக்கக்கூடிய மனிதனாக இருந்தாலும் அமைதி என்பது அவனுக்கு அவசியமாக இருக்கிறது. அமைதி என்ற ஒரு அம்சம் அவனுக்கு இல்லாமல் போகிற நேரத்தில் எவ்வளவு வசதி வாய்ப்புகள், பட்டம் பதவிகள் எது இருந்தாலும், சொத்து செல்வங்கள் எது இருந்தாலும் கூட அவனுடைய வாழ்க்கை ஒரு குளறுபடியான ஒரு வாழ்க்கையாக, தடுமாற்றமான ஒரு வாழ்க்கையாக, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக அமைவதை சாதாரணமாக உலக வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம்.
சாதாரணமாக சம்பாதித்தாலும் கூட அமைதி ஒன்று நிம்மதி ஒன்று அவசியம் என்பதை மனிதன் அவன் வாழ்க்கையில எதிர்பார்ப்பை பள்ளிவாசலிலே நாங்கள் ஒன்று சேர்ந்து அல் குர்ஆனை ஓதிக்கொண்டு எங்களுக்கு மத்தியிலே அல் குர்ஆனுடைய கல்வியை பகிர்ந்து கொண்டு நாங்கள் இருப்போம் என்று சொன்னால் அந்த சகீனத்துடைய அமைதி எங்களுக்கு மத்தியில் நிலவும், அல்லாஹ் அதனை உண்டாக்குவான் என்று சொல்லி இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான படிப்பினை என்பது குர்ஆனிலே அல்லாஹு தாலா அமைதியை வைத்திருக்கிறான், நிம்மதியை வைத்திருக்கிறான். அதாவது தடுமாற்றத்திலே உள்ள உள்ளங்கள், அதே மாதிரி அச்சத்திலே இருக்கக்கூடிய உள்ளங்கள், கவலையிலே இருக்கக்கூடிய உள்ளங்கள், எல்லா வகையான உள்ளங்களுக்கும் அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கக்கூடியதாக அல் குர்ஆன் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா கூட குர்ஆன்ல அலா பிதிக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதன் மூலமாக உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆனிலே கூறியிருக்கிறான். அப்ப குர்ஆன் கூட ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கிறது, அல்லாஹுவை ஞாபகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப எங்கட வாழ்க்கையில சிரமங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், கவலைகள் இது மாதிரியானவைகள் வருகின்ற நேரத்தில் நாங்கள் குர்ஆனை ஓதுவோம் என்று சொன்னால் அதன் காரணமாக எங்களோட உள்ளம் அமைதி பெறும் என்பதைத்தான் இந்த செய்தி எங்களுக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கூட அதை செய்து பார்க்கலாம். உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு துக்கம் வருகின்ற நேரத்தில், அல்லது ஒரு கவலை வருகின்ற நேரத்தில், அல்லது ஒரு நஷ்டம் வருகின்ற நேரத்தில் அல் குர்ஆனை பிரட்டி அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஆரம்பித்து நீங்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டு இருப்பீர்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு வகையான அமைதி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். நீங்க உங்களோட வாழ்க்கையில் அதை செய்து பாருங்கள். இது அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்குகளாக இருக்கின்றன. அவர்கள் ஒரு காலமும் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அப்ப அந்த அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு மத்தியில் குர்ஆனை நீங்கள் ஓதிக்கொண்டும் அதிலே உள்ள விடயங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டும் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியில் சகீனத்துண்டாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி தொடர்ந்து சொல்கிறார்கள், வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, அதே அல்லாஹ்வுடைய கிருபை ரஹ்மத் எனக்கூடிய அந்த அம்சம் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, இன்னும் அவர்களை மலாய்க்காமார்களும் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை மலாய்க்காமார்களும் சூழ்ந்து கொள்ளும். வதக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தஹு, அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடத்திலே இந்த கூட்டத்தை பற்றி புகழ்ந்து பேசுவான், பாராட்டி பேசுவான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பள்ளி ஒன்றாக இருந்து குர்ஆன் ஓதுகிறோம், ஒரு அமலைத்தான் நாங்கள் செய்கிறோம், அல்லது குர்ஆனுடைய கல்வியை எங்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம், ஒரு அமலாகத்தான் நாங்கள் அதனை செய்கிறோம். பார்க்கிற நேரத்தில் பல்வேறுபட்ட நலவுகளை அல்லாஹு தாலா ஏற்படக்கூடிய அமைதி உண்டாகிறது. அதே மாதிரி அல்லாஹுடைய கிருபை, அல்லாஹுடைய ரஹ்மத்து அவர்களை சூழ்ந்து கொள்கிற. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு கூட்டத்தை சூழ அந்த கூட்டம்தான் உலகத்திலே சிறந்த கூட்டமாக இருக்க முடியும். அதல்லாதவைகள் எல்லாம் அதற்கு அப்பால் பட்டவைகளாகத்தான் இருக்கும். அப்ப ஒரு சிறந்த ஒரு கூட்டமாக பள்ளிவாசலில் அவர்கள் காணப்படுவார்கள். அவர்கள் மூலமாக அல்லாஹு தாலா நலவை உண்டாக்குவான். அவருடைய வாழ்க்கையிலே உண்டாகக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா சீராக்கி விடுவான் என்ற மாதிரியான விளக்கங்கள் அனைத்தையும் இந்த மாதிரியான ஹதீஸிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அந்த மஜ்லிஸை அலங்கரிக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் மலாயிக்காமார்கள் வந்து அலங்கரிப்பார்கள். நாங்கள் மாத்திரம்தான் இருந்து கொண்டு குர்ஆன் ஓதுகிறோம் என்று நினைத்து விடக்கூடாது. அல்ல நாங்கள் மாத்திரம்தான் குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய மஜ்லிஸிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து விடக்கூடாது. மாற்றமாக அல்லாஹு தாலா ஏதாவது ஒன்றை கட்டளையிட்டால் அந்த கட்டளைக்கு மாறு செய்யாமல் அப்படியே எடுத்து நடக்கக்கூடிய அந்த பரிசுத்த படைப்புகளாக இருக்கக்கூடிய அந்த மலாய்க்காமார்களும் கூட எங்கட மஜ்லிஸில் உட்காருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் குர்ஆனை ஓதுவதிலே எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இருக்கிறது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் ஓதக்கூடிய வளமையை நாங்கள் எங்களிடத்தில் ஏற்படுத்த வேண்டும். இது மாதிரியான நலவுகளை அவ்வாறு ஓதுவதன் மூலம் சுவீகரித்துக் கொள்வதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களை பொறுத்த மட்டிலே அதிகமாக குர்ஆனோடு தொடர்புடைய மக்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதிகமாக குர்ஆனோடு தொடர்புடைய மக்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, குர்ஆனிலே இருந்து சில வசனங்களை வாசித்து விளக்கம் எடுக்கக்கூடியவர்களாக, இப்படியான ஒரு பழக்கம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அது மாதிரி குர்ஆனிலே இருந்து ஏதாவது சூறாக்களை நாங்கள் மனனம் விடுவோம் என்றால் அந்த சூறாக்களை மீட்டக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இப்படி குர்ஆனோடு அடிக்கடி தொடர்புடைய மக்களாக இருப்பது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தஆஹதுல் குர்ஆன், நீங்கள் குர்ஆனோடு உங்களுடைய தொடர்புகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். குர்ஆனோடு தொடர்பு வைத்துக் கொள்வதாக என்று சொன்னால் குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை மனனமிடுவது, மனனமிடுட்டதை அதனை மீட்டி பார்ப்பது, அதே போன்று குர்ஆனிலே சொல்லப்பட்ட கருத்துக்களை விளங்குவது, அதன்படி வாழ்வது, இது போன்ற பல அம்சங்கள் குர்ஆனோடு தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப நபி அவர்கள் சொல்கிறார்கள், தஆஹதுல் குர்ஆன், குர்ஆனோடு உங்களுடைய தொடர்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய ஆத்மா எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன். லஹு அஷத்து தஃபல்லுதம் மினல் இபிலி, ஃபீ உகுலிஹா, அதாவது ஒரு ஒட்டகத்தை பொறுத்த மட்டிலே அது நீண்ட நேரம் கெட்டப்பட்டிருந்து அதற்கு பிறகு அதனுடைய கயிற்றை அவுத்து விட்டால் அது எவ்வளவு வேகமாக அந்த இடத்தை விட்டு விரண்டோடுமோ அது மாதிரி உங்களிலே இருக்கக்கூடிய குர்ஆன் உங்களை விட்டு விரண்டோடிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் குர்ஆனிலே இருந்து பல சூறாக்களை மனனமிட்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ஆக குறைந்தது பல ஆயத்துகளை மனனமிட்டு வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆயத்துகளை நீங்கள் மீட்டி பார்க்காமல் இருப்பீர்கள் என்றால், அல்ல அந்த சூறாக்களை நீங்கள் மீட்டி பார்க்காமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீண்ட நேரம் கெட்டப்பட்ட ஒரு ஒட்டகம் அவிழ்த்து விட்டுடனே எவ்வளவு வேகமாக அந்த இடத்தை விட்டும் விரண்டோடுமோ அது மாதிரி எங்களுடைய உள்ளங்களை விட்டும் அந்த குர்ஆன் விரண்டோடிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்துக்கு உதாரணமாக வைத்து எங்களுக்கு சொல்கிறார்கள். அதே மாதிரிதான் குர்ஆனை வளமையாக ஓதிக்கொண்டிருக்கக்கூடியவர்களும், குர்ஆனை வளமையாக நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கிற நேரத்திலே குர்ஆனோடு எங்களுக்கும் இடையிலே ஒரு தொடர்பு இருக்கிறது. அவ்வாறு ஓதிக்கொண்டிருந்த நாங்கள் ஒரு நாளைக்கு ஓதாமல் விடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய உள்ளத்திலே ஒரு வகையான சோம்பேறித்தனம் உண்டாகிவிடும். அது பிறகு இரண்டாவது நாளை நாங்கள் தவற விடுவோம் என்று சொன்னால் இன்னும் குர்ஆனை விட்டு சற்று நாங்கள் தூரமாகி விடுவோம். மூன்றாவது நாளும் நாங்கள் ஓதாம விடுவோம் என்று சொன்னால் அதை விட தூரமாக தூரமாகி விடுவோம். இப்படி தொடர்ந்து பல நாட்களுக்கு நாங்கள் குர்ஆனை ஓதாமல் இருப்போம் என்று சொன்னால் அதற்கு பிறகு அல் குர்ஆனை தொட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கூட எங்களுக்கு உண்டாக மாட்டாது. இது நிதர்சனமாக எங்களோட வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்கிறோம். வளமையாக குர்ஆனை ஓதி வரக்கூடியவர்கள் ஒரு நாளைக்கு அல்லது 2 நாட்களுக்கு அல்லது 3 நாட்களுக்கு ஓதாமல் விடுவார்கள் என்றால் அதற்கு பிறகு குர்ஆனை ஓதுவதற்கென்று ஒரு நேரம் எடுப்பது அவர்களுக்கு சிரமமாக இருக்கும். குர்ஆனை ஓதுவதற்கென்று ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு டைம் எடுத்து ஓதுற என்பது அவங்களுக்கு வரைக்கும் தான் அது எங்களோடு இருக்கும். எப்போது நாங்கள் குர்ஆனை விட்டும் தூரமாகுவோமோ அப்போது அது எங்களை விட்டும் தூரமாகிக் கொண்டே போகும். நாங்கள் குர்ஆனையே தொடாதவர்களாக, குர்ஆனின் பக்கம் விருப்பம் இல்லாதவர்களாக, குர்ஆனை பிரித்து ஓதுவதற்கு மனம் இடம் கொடுக்கப்படாத ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அதனால நபி அவர்கள் சொல்கிறார்கள், தஆஹதுல் குர்ஆன், குர்ஆனோடு உங்களுடைய தொடர்புகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த குர்ஆனை பொறுத்த மட்டிலே நாங்கள் அதனோடு தொடர்பு வைக்கவில்லை என்று சொன்ன கடிக்கப்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் மனனமிட்ட பகுதிகளை மீட்டவில்லை என்று சொன்னால், அதனை மறுபடியும் திருப்பி பார்க்கவில்லை என்று சொன்னால் அது எங்களை விட்டு மறக்கடிக்கப்படும் அவர்கள் கூறுகிறார்கள். நபி அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் குர்ஆனை மனனமிட்டதற்கு பிறகு ஆயத்துகளை மறந்து விடுவீர்கள் என்றால் மறந்து விட்டேன் என்று சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார்கள். வலா யகுல் அஹதுக்கும் நசீது ஆயத்தை கைத்த வ கைத்த, நீங்கள் உங்களில் வேண்டாம், நான் இந்த ஆயத்தை மறந்து விட்டேன், இந்த ஆயத்தை மறந்து விட்டேன் என்று உங்களில் யாரும் சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னீர்கள் நீங்க பொடுபோக்கா இருந்ததால, நீங்க பாடமாக்கின ஒன்றுல கவனஈனமாக இருந்ததால மறந்துட்டுது என்று யாரும் விளங்கிக் கொள்வாங்க. மாற்றமாக அதனுடைய யதார்த்தம் என்னன்னு சொன்னால் பல்ஹுவ நுஸ்ஸி என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். மாற்றமாக அது மறக்கடிக்கப்பட்டு விட்டது, அதுதான் யதார்த்தம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப குர்ஆனிலே நாங்கள் மீட்டாம இருந்ததால தான், அதனை நாங்கள் திக்காம போனதால தான் எனக்கு இந்த ஆயத்து மறந்துட்டது, இந்த ஆயத்து மறந்துட்டுன்னு சொல்லி நீங்க நினைச்சிட வேணாம். மாற்றமாக குர்ஆனோடு நீங்கள் தொடர்பு வைக்கலாட்டி அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அதை மறக்கடிக்க வைத்திருவான். அல்லாஹு தாலா அதை உங்களிலிருந்து எடுத்து விடுவான் என்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலம் சொல்கிறார்கள். இது முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனோடு நாங்கள் தொடர்பு வைக்கல என்றால் குர்ஆனை அல்லாஹ் எங்களை விட்டும் தூரமாக்குவான். இதுதான் யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்பு வைக்கும் காலமெல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனை எங்களுக்கு நெருக்கி தருவான். நாங்கள் தூரமாகும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த குர்ஆனை எங்களை விட்டும் தூரமாக்குவான் என்பதுதான் இது மாதிரியான ஹதீஸ்கள் எங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே நன்மையை சம்பாதிப்பதற்கு ஒரு சிறந்த வழியாக அல் குர்ஆன் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மனிதன் நன்மையை சம்பாதிப்பதற்காக வேண்டி எவ்வளவு சிரமங்களை மேற்கொள்கிறான் என்பதை பார்க்கிறோம். இபாதத்துகளில் ஈடுபடுகிறான். இப்படி பல்வேறுபட்ட அமைப்புகளிலே நன்மையை சம்பாதிப்பதற்கு ஒரு மனிதனை ஓதுவதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு அதிகமான நன்மைகளை சம்பாதிக்க முடியும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது நபி அவர்கள் எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் என்று சொன்னால், மன் கர ஹர்ஃபன் மின் கிதாபிலே இருந்து ஒரு ஹர்ஃபை மொழிவான் என்று சொன்னால், ஒரு எழுத்தை மொழிவான் என்று சொன்னால் அதற்கு அவனுக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது என்று நபி அவர்கள், அந்த நன்மை எந்த அளவுக்கு பன்மடங்காக்கப்படும் என்பதை பற்றி நபி அவர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், வல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, அதுல ஒரு நன்மை 10 மடங்காக அதிகரித்து கொடுக்கப்படும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். நாங்கள் ஒரு ஹர்ஃபை குர்ஆனில் இருந்து மொழிகிறோம், அதன் மூலம் ஒரு நன்மை கிடைக்கிறது. அந்த ஒரு நன்மையை அல்லாஹு தாலா 10 மடங்காக அதிகரித்து கொடுப்பான் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு குர்ஆனிலே இருந்து ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அந்த இடத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை நபி அவர்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃப், நான் ஒரு காலமும் சொல்ல மாட்டேன் அலிஃப் லாம் மீம் என்ற இந்த 3 எழுத்தும் சேர்ந்து ஒரு ஹர்ஃப் என்று நான் சொல்ல மாட்டேன். மாற்றமாக வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃபுன், மாற்றமாக அலிஃப் லாம் மீம் என்பதுல அலிஃப் ஒரு ஹர்ஃபு, வலாமுன் ஹர்ஃப், லாம் ஒரு ஹர்ஃபு, வ மீமுன் ஹர்ஃப், அதே மாதிரி மீம் ஒரு ஹர்ஃப் என்று நபி அவர்கள் 3 ஹர்ஃப் அதிலே இருப்பதாக சொல்கிறார்கள். ஆக ஒரு மனிதன் குர்ஆனை புரட்டி பெரிசாக ஓதவில்லை, பக்க கணக்கிலே ஓதவில்லை, மாற்றமாக வெறுமனே அலிஃப் லாம் மீம் என்று மட்டும் சொன்னாலே அதிலே ஒரு எழுத்துக்கு நன்மை ஒரு நன்மை என்ற வீதத்திலே நாங்கள் பார்த்தால் 3 நன்மை கிடைக்கிறது. அதிலே ஒவ்வொரு நன்மை அல்லாஹ் தாலா 10 மடங்காக அதிகரித்தால் 30 நன்மை கிடைப்பதை நாங்கள் இந்த ஹதீஸில் இருந்து புரிந்து கொள்ளலாம். இந்த செய்தி திர்மிதி எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனிலே இருந்து ஒரு ஹர்ஃபை நாங்கள் மொழிகின்ற நேரத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு நன்மையை அல்லாஹ் தஆலா 10 மடங்காக அதிகரித்து தருகிறான் என்றால், சாதாரணமாக எங்களுக்கு பாடமுள்ள சூறாக்களை நாங்கள் ஓதுகிற நேரத்தில் அதுல எத்தனையோ எழுத்துகள் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். வேண்டுமென்றால் உங்கள் எல்லோருக்கும் பாடமான சூரத்துல் ஃபாத்திஹாவை எடுத்து அதில் உள்ள எழுத்துக்களை எண்ணி பாருங்கள். எவ்வளவு எழுத்துக்கள் காணப்படுகின்றன, அவ்வளவு எழுத்துக்கும் 10ஆல பெருக்கி நீங்கள் கிடைக்கக்கூடிய நன்மையை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பெரிய அளவான ஒரு நன்மையை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அது மாதிரி ஆக சிறிய ஒரு சூறாவான சூரத்தில் இஹ்லாஸ் எடுத்து பார்த்தீர்கள் என்றாலும் கூட அதுலேயும் எவ்வளவு எழுத்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த எழுத்துக்களிலே 10 மடங்காக நீங்கள் பெருக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிறைய நன்மைகள் கிடைப்பதாக உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு நன்மையை சம்பாதிப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு உதவியாக இருப்பது இந்த குர்ஆன் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நேற்றைய வகுப்பிலும் இன்றைய வகுப்பிலும் நாங்கள் குர்ஆனை ஓதுவது தொடர்பாக வரக்கூடிய சில ஹதீஸ்களை நாங்கள் சொன்னோம். இந்த ஹதீஸ்கள் பொதுவாக குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது இல்லாம சுன்னாக்களை நாங்கள் புரட்டி பார்க்கிற நேரத்திலே சில சூறாக்களை இனங்காட்டி அந்த சூறாக்களை ஓதுவதன் மூலமாக இன்னின்ன நலவுகள் உண்டாகின்றன என்று சொல்லி நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே சில சூறாக்களை உங்களுக்கு சொல்லலாம். அதுல முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹாவை பாருங்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்பு தொடர்பாக நபி அவர்கள் பல இடங்களிலே சொல்லியிருக்கிறார்கள். அது கூட குர்ஆனை ஓதுவதுடைய சிறப்பை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே புகாரி எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, அபு சயீத் இப்னுல் முஅல்லா எனக்கூடிய என்ற சஹாபி இந்த செய்தியை அறிவிக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொல்கிறார்கள், லா அல்லிமன்னக அஅஸம சூரத்தின் ஃபில் குர்ஆன், உங்களுக்கு குர்ஆனிலே உள்ள ஒரு மகத்துவமிக்க ஒரு முக்கியமான ஒரு சூறாவை நான் உங்களுக்கு கற்றுத்தரப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்கிறார்கள். அந்த சூரா, அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய ஆரம்ப பகுதியை நபி அவர்கள் சொல்லி, இது குர்ஆனிலே உள்ள சூறாக்களிலேயே மிக மகத்துவம் வாய்ந்த சூறாவாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த செய்தி எங்களுக்கு எதனை சுட்டி காட்டுது என்று சொன்னால், குர்ஆனிலே இருக்கக்கூடிய சூறாக்கள்ல மகத்துவம் வாய்ந்த ஒரு சூறாவாக சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறது என்பதையும், அந்த சூறாவை நாங்கள் ஓதி வருவோம் என்று சொன்னால் அந்த சூறாவுக்கு கிடைக்கின்ற நன்மைகள், கூலிகள் அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கின்றது என்பதையும் எங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. சொல்லிவிட்டு நபி அவர்கள் ஹிய சப்உல் மசானி, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பொறுத்த மட்டிலே அது தொடர்ந்து வரக்கூடிய அல்லது தொடர்ந்து ஓதக்கூடிய 7 வசனங்களை கொண்ட அத்தியாயமாகும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். தொடர்ந்து வரக்கூடிய 7 வசனங்களாகும் என்று சொல்லி சொல்கிறார்கள். இந்த மசானி என்ற வார்த்தைக்கு உலமாக்கள் ஒவ்வொரு வகையான கருத்து பெற்ற கருத்து என்று சொன்னால், தொடர்ந்து ஓதப்படக்கூடிய 7 வசனங்களை கொண்ட தொடர்ந்து ஓதப்படக்கூடிய சூரா என்ற ஒரு அடிப்படையில தான் நபி அவர்கள் மசானி என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று உலமாக்கள் சொல்கிறார்கள். அதுதான் பிரசித்தி பெற்ற கருத்தாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சூரத்துல் ஃபாத்தியாவை பொறுத்த மட்டும் அல் குர்ஆனிலே உள்ள வேற எந்த சூறாவையும் விட கூடுதலான முக்கியத்துவம் சூரத்துல் ஃபாத்தியாவுக்கு கொடுக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் இரவுலையும் பகல்லையும் பல கோடிக்கணக்கான மக்கள் அந்த சூறாவை ஓதுகிறார்கள். அதாவது தொழுகையிலே ஓதுகிறார்கள். சாதாரணமாக 4 ரக்காத்துள்ள தொழுகையை தொழுகிற நேரத்திலே 4 விடுத்தம் ஒருவரால் அது ஓதப்படுகிறது. அந்த பள்ளிவாசலே பெருந்தொகையான மக்கள பெரிய அளவான ஒரு அளவு ஓதப்படுகிறது. இது மாதிரி முழு உலகளாவிய ரீதியில வைத்து பார்க்கிற நேரத்துல பல கோடிக்கணக்கான மக்களால பல விடுத்தங்கள் ஓதப்படக்கூடிய ஒரு சூறாவாக சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கின்ற காரணத்தினால இதுக்கு சபுல் மசானி என்ற பேர் இருப்பதாக அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். தொடர்ந்து நபி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த சூரத்துல் ஆனுல் அஸீம் அதுதான் மகத்துவமிக்க குர்ஆனாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்பை விளங்கவை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப சூரத்துல் ஃபாத்திஹா என்பது குர்ஆனிலே மகத்துவமிக்க ஒரு சூரா என்று சொல்கிறார்கள். அமர் தொடர்ந்து ஓதப்படக்கூடிய 7 வசனங்களை கொண்ட சூரா என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி வல் குர்ஆனுல் கரீம் வல் குர்ஆனுல் அஸீம் மகத்துவமிக்க குர்ஆனாக கூட என்னது சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்ப இதன் மூலமாக நபி அவர்கள் எதனை உணர்த்துகிறார்கள் என்று சொன்னால், சூரத்துல் ஃபாத்திஹா தான் குர்ஆன், சூரத்துல் ஃபாத்திஹா தான் குர்ஆன் என்று சொல்லி அந்த அளவுக்கு ஒரு சூராவுக்கு குர்ஆனுடைய மகத்துவம் இருக்கிறது என்றத நபி அவர்கள் உணர்த்துகிறார்கள். வல் குர்ஆனுல் அஸீம் அல்லதி ஊதீதுஹு, அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட குர்ஆனாக கூட சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கிறது என்று சொல்லி நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த ஒரு ஹதீஸ்ல நபி அவர்கள் 3 வகையான சிறப்புகளை சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு சொல்கிறார்கள். இப்படியான சிறப்புகள் இருக்கின்ற காரணத்தினாலதான் அல்லாஹ் இந்த மார்க்கத்திலே இந்த சூரா ஒவ்வொரு தொழுகையிலையும் கட்டாயம் ஓதப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருமே தவற விடாமல் கட்டாயம் ஓத வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கின்ற காரணம் இந்த அளவுக்கு சிறப்புகள் இந்த சூறாக்கு இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் சொல்கிறார்கள், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப், அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவை எவர்களெல்லாம் ஓதாமல் தொழுகின்றார்களோ அவர்களுக்கு தொழுகை கிடையாது என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாமல் தொழப்படுகின்ற தொழுகை தொழுகை அல்ல என்று நபி அவர்கள் சொல்கின்ற அளவுக்கு இந்த சூரத்துல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொழுகையிலே கட்டாயம் ஓதப்பட வேண்டும் என்றதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, நாங்கள் இமாமுக்கு பின்னால் இருந்து தொழுகின்றோம், இமாமுக்கு பின்னால் இருந்து சத்தம் போட்டு ஓதக்கூடிய தொழுகையிலே நாங்கள் கலந்து கொள்கிறோம். அந்த நேரத்தில் என்ன செய்வது? சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை கிடையாது என்று நபி அவர்கள் சொல்கிறார்களே, சத்தம் போட்டு தொழக்கூடிய தொழுகையில இமாமுக்கு பின்னால நாங்கள் இருக்கின்றோமே, அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட நேரத்திலே அவர்கள் சொல்கிறார்கள், இக்ரா பிஹா ஃபீ நஃப்ஸிக, அதனை நீங்கள் உங்களுடைய மனசால ஓதிக்கொள்ளுங்கள், விட்டுவிட வேண்டாம். இமாம் ஓதிட்டார் என்று சொல்லி நீங்க பேசாம இருந்துட வேணாம். மாற்றமாக இக்ரா பிஹா ஃபீ நஃப்ஸிக, உங்களோட மனசால அதை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள், ஓதாமல் இருந்துவிட வேண்டாம் என்று சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்ஆனிலே உள்ள அத்தியாயங்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு ஒரு தனியான ஒரு சிறப்பு இருக்கிறது. அந்த சூராவுடைய சிறப்பை அடைந்து கொள்ளும் முகமாக அதனையும் சந்தர்ப்பத்திலேயும் ஓதுவோம் என்று சொன்னால் குர்ஆனிலே உள்ள மகத்துவமான ஒரு ஆயத்தை ஒரு சூறாவை ஓதியது மாதிரியும், அதே மாதிரி குர்ஆனுடைய அந்தஸ்து கொடுக்கப்பட்ட நாங்கள் கருதப்படுவோம் என்றதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சிறப்பை விளங்கியதன் காரணமாகத்தான் அவங்களோட வாழ்நாளில் பல்வேறுபட்ட பிரயோசனங்களை அடைந்திருக்கிறார்கள் என்பதை அவருடைய வரலாறுகளை படிக்கின்ற நேரத்திலே எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் இன்னும் சில சூறாக்களை நபி அவர்கள் எங்களுக்கு இனங்காட்டியிருக்கிறார்கள். சூரத்துல் ஃபாத்திஹா மாதிரி இன்னும் சில சூறாக்களை இனங்காட்டியிருக்கிறார்கள். அந்த சூறாக்களையும் அவைகளுக்குரிய சிறப்புகளை நாங்கள் பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.